டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. நூற்றி பதினாறாம் சங்கீதம் பனிரெண்டு முதல் பதினான்கு வசனங்கள். யெகோவா எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு யெகோவாவின் நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நான் யெகோவாவுக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செலுத்துவேன். வசனங்களுக்குரிய விளக்கம். ஒரு வருஷத்தின் முடிவு புதிய வருஷத்தில் சில புதிய திட்டங்களை வகுக்க ஏற்ற காலமாகும். வரும் வருஷத்தில் நாம் தேவனுடைய ஊழியத்தில் எவ்விதம் அவர் சித்தத்தை நிறைவேற்றலாம், எவ்விதம் அவர் கிருபைக்கு பாத்திரராக பாடுகளை அனுபவிக்கலாம் என்றும், அதிகமாக நாம் ஊழியம் செய்ய எவ்வித முறைகளை கையாள வேண்டும் என்றும் திட்டமிடுவதே தேவனுடைய பிள்ளைகளின் நோக்கமாக இருக்க வேண்டும். மேலும் நாம் தேவனோடு செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றினோமா என்று சிந்தித்து அவைகளை நிறைவேற்ற நம்மை உட்படுத்த வேண்டும். ஆமேன்.